முழுது அயில்வேல் கண்ணியர் என்னும் மூரித்தழல் முழுகும் விழுது அனையேனை விடுதி கண்டாய் நின் வெறிமலர்த்தாள் தொழுது செல் வானநல் தொழும்பரில் கூட்டிடு சோத்தம்பிரான் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே.
முற்றிலும் கூர்மையான வேல் போன்ற கண்களை உடைய மகளிர் தரும் இன்பமென்னும் பெரும் தீயில் உருகி அழியும் வெண்ணெய் போன்ற எனக்கு உன் திருவடிகளை வழங்காது விட்டு விடாதே. மணம் கமழும் மலர்கள் போன்ற திருவடிகளை இடைவிடாது தொழுது உன் திருவருள் பெற்று சிதாகாசத்துக்குச் செல்லும் உன் மெய்யடியார் கூட்டத்துள் என்னையும் சேர்த்து விடுக. உன்னை தொழுது வணங்குகின்றேன். யான் தவறு செய்யினும் என்னை கைவிடாதே. எங்களையெல்லாம் உனக்கே தொண்டு செய்கின்ற அடிமைகளாக கொண்டவரே, உம்மை போற்றி பாடுகின்றேன். அருள் புரிவாயாக.